தமிழக பட்ஜெட்டை பத்தி பேச போறோம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு செலவு இருக்குன்றது அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு இவ்வளவு சுத்தி போறோன்றது சொல்றாங்க சொல்றாங்க.
ஓகே,
திருநங்கைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு ஏற்படுத்துமா சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
சரி. அந்த பட்ஜெட்டுக்கு கொடுக்குற பணமே நம்ம வரி பணம் தான். இவங்க கேட்கிற மாதிரி கேட்பாங்களாம், அவங்க கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களாம். இதை நாங்க நம்பணுமா? வாங்குற வரிக்கு அது தரமா இருக்கணும். அந்த மாற்றுத்திறனாளி அவங்க முதல்ல பஸ்ல ஏற்றத்துக்கு அனுமதி கொடுங்க.
இந்த பட்ஜெட் இவ்வளவு ரூபா போட்டோம், ஆனா எங்களுக்கு இவ்வளவு ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்றது சாமானிய மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் சார்.
இதுல அதுல மீதி இவ்வளவு பட்ஜெட் மீந்து இருக்குது.
நீங்க ஆண்களுக்கு சில சலுகைகள் கொஞ்சம் குறைக்கிற மாதிரி தாங்க இருந்தது. எனக்கு என்னமோ என்னோட அது எனக்கு என்னமோ என்னோட இல்ல இல்ல இருக்கட்டும்.
அந்த தப்பா மாதிரி நமக்கு ஆடியோ பாவம்.
எனக்கு என்னமோ தனி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to collarmic.
Welcome to C M channel. C M சேனலுக்கு பாக்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஒரு டவுட்டுங்க, உங்களுக்கு மாதிரி எனக்கு டவுட் இருக்கு. இவர் சிஎம் சொல்றாரு, என்னங்க சிஎம் அது?
சிஎம்னா எங்க எங்க நம்ம சிஎம் கிடையாது, collarmic, அதுதான் ஷார்ட்டா சிஎம் சொல்றோம்.
ஓஹோ, ரொம்ப பிரமாதமா இருக்கு. இனிமே சிஎம்ல நம்மள கால் பண்ணலாம். அப்ப அவங்க அது உங்க விருப்பம், எப்படி வேணா கூப்பிட்டுங்க.
இன்னைக்கு நம்ம வந்து இப்ப எதை பத்தி பேச போறோம்னா, எதை பத்தி பேச போறோம்?
தமிழக பட்ஜெட்டை பத்தி பேச போறோம். எல்லாரும் பேசிட்டாங்க நிறைய.
தமிழக பட்ஜெட்டா அப்படின்னா
தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பட்ஜெட் இல்ல, ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் சென்ட்ரலும் பட்ஜெட் ஒதுக்குறாங்க. அதாவது பட்ஜெட்ன்றது என்னது, ஒரு குடும்பத்துக்கு இவ்வளவு ரூபாய் செலவாகுது, இந்த வருஷத்துக்கு இவ்வளவு செலவு இருக்குன்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்து வைக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு செலவு இருக்குன்றது அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு இவ்வளவு சுத்தி போறோன்றது சொல்றா சொல்றாங்க.
ஓகே தெரியும் எனக்கு பட்ஜெட்னா எனக்கு தெரியும்.
அதுதான்.
இருந்தாலும் நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். மக்கள் தெரியாதவங்க இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறோம்.
ஓஹோ, வந்தவொடனே டெஸ்ட் வைக்கிறாரு பாருங்க, பாத்துங்க. உங்கள்கிட்ட தான், நீங்க தான் கேட்கணும் இதெல்லாம்.
டெஸ்ட்னா இல்ல, எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். நம்மளுக்கு தெரிஞ்சது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டுமே.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, ஓகே, நம்ம டைரக்ட் டாபிக் போயிடலாம். நிறைய பேர் பட்ஜெட் பத்தி பேசிட்டாங்க சார். ஏன்னா நிறைய பட்ஜெட் நல்ல விஷயம் நிறைய சொல்லியிருக்காங்க. எதுவும் குறை சொல்ற அளவுக்கு பெருசா இல்லை. ஏன்னா எவ்வளவு பெரிய விஷயங்கள் சொன்னாலுமே சில குறைபாடுகள்ன்றது எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். நீங்க வந்து அதாவது ஒரு உதாரணம் சொன்னா வச்சுங்க, ஒரு சிலையே செதுக்கி வச்சாலும் சரிதான், அது சில குறைபாடுகள் இருக்கதான் செய்யும். குறைபாடுலாம் இருக்காது. அந்த மாதிரி இதுலயும் எங்களுக்கு குறைபாடுகள் இருக்கு. அந்த குறைபாடை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்.
தமிழக பட்ஜெட்ல
பாத்தீங்களா லாஸ்ட் டைம் பட்ஜெட் பாத்தீங்களா நீங்க? நியூஸ்ல எல்லாம் பாத்துருப்பீங்களா? பாத்தீங்களா நீங்க?
நான்லாம் பார்த்தேன், நிறைய பட்ஜெட் நான் பார்த்தேன். ரொம்ப பயங்கரமான பட்ஜெட்லாம் பார்த்தேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பட்ஜெட்லாம் பார்த்தேன்.
ஓஹோ,
நிறைய பட்ஜெட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
இந்த வருஷம் கல்விக்கு எவ்வளவு ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
கல்விதான் இருக்கிறதுலே அதிகமான பட்ஜெட் ஒதுக்கிருக்காங்க.
நாற்பத்தாயிரம் கோடி ஒதுக்கிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம் தான்.
ஆமா,
ஆனா நாற்பதாயிரம் கோடின்றது அவங்க போற திட்டங்களுக்கு பத்துமான்னு தெரியல. ஆனா திட்டங்கள் எந்த அளவுக்கு போய் சேரும்ன்றது தெரியல. இது ஒரு முக்கிய விஷயம்.
இதை இதை எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. பட்ஜெட் பண்ணி பொருள் அமௌண்ட் வாங்குறாங்க, அது சரியா அவங்க நான் அதை பயன்படுத்திருக்கேன்னு ஆதாரம் எனக்கு காட்டணுமா இல்லையா? லாஸ்டா போற முடியுற அசல்ல
அது வாங்கலாம் சார். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கோர்ட்ல சில ஃபைல் உங்களுக்கு இந்த பட்ஜெட்ல கொஞ்சம் டவுட் இருக்கு, இந்த எவ்வளவு செலவானு கேட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கு பிடிஆர் ஃபைல் பண்ணி வாங்கலாம். அதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கு, வாங்கி பார்க்கலாம்.
வாங்கலாம். அதுக்கு
இவ்வளவு ரூபாய் செலவாயிருக்குன்றதை நமக்கு கணக்கு காட்டி தான் ஆகும். அதுல பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பதா சொல்லியிருக்காங்க.
காலி பணியிடங்கள் இருக்குது.
அதெல்லாம் கேள்விப்பட்டீங்களா? அது எந்த அடிப்படையில நிரப்புவாங்க சொல்லிட்டு ஐடியா இருக்கா உங்களுக்கு?
ஆஹ் அது தெரியல எனக்கு என்னன்னு.
எப்படி இப்பெல்லாம் எல்லாமே இங்க என்ட்ரி எக்ஸாம் பேச எக்ஸாம் டைப் தான் எடுக்கிறாங்க.
எக்ஸாம், ஆமா எக்ஸாம் வச்சா எனக்கு இடத்த வந்து ஃபில் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா. ஆனா இதுல ஒரு சில கேள்விகள் இருக்கு. எல்லாருக்கும் எக்ஸாம் வச்சு எக்ஸாம் எடுக்கிறீங்க சார், எங்கேயும் சந்தோஷம் தான், இளைஞருக்கு திறமை இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும் போது. ஆனா இதையே நம்பி ஒரு இருபது முப்பது வருஷமா வெயிட் பண்றவங்க இருக்காங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் சயின்ஸ் காலேஜ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இடங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய கெஸ்ட் லெக்சரர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு, வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
இன்னுமா பதினஞ்சாயிரம் சம்பளம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
இன்னமும் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு வேலை செய்யறாங்க. எந்த நம்பிக்கையில வேலை செய்யறாங்க தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் கவர்மெண்ட் வேலை கொடுத்துரும் அப்படின்ற நம்பிக்கையில வேலை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அவங்கள மாதிரி ஆட்களுக்கு கண்டிப்பா வந்து அவங்க ரிட்டையர்ட் ஆகும் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. சில ஒரு நாம்ஸ் வச்சுக்கோங்க, இந்த வருஷத்துக்குள்ள முடிச்சவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வேலை கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கும். அதுக்கான விஷயத்துக்கு நான் நீங்க சொல்லலாம். இந்தியாவில செய்யக்கூடிய விஷயத்த ஒண்ணு தமிழக அரசு செஞ்சிருக்கு. அதை நான் பாராட்டுது. ஏன்னா பாராட்டு விஷயத்துக்கு பாராட்டி தான் ஆகணும்.
என்ன செஞ்சிருக்கு?
திருநங்கைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு ஏற்படுத்துற மாதிரி திட்டம் அறிவிச்சிருக்காங்க.
சரி, அது வர வைக்க வருது அது.
அது கண்டிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா ஊர்காவல் படையெல்லாம் இருக்குல்ல, போலீஸ் மாதிரி இந்த இந்த திருவிழாக்கள்லாம் நிறுத்தி நிறுத்தி வைக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இவங்களை வந்து பணி நிமிர்த்த பணி நிமிர்த்தன நிமிர்த்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரியான முயற்சியை சரியான ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, பண்ணலாம், தப்பே கிடையாது.
அது உண்மையிலே வரத்துக்கு வர வரவேற்கத்தக்க விஷயம் தான் அது. அதுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ண விஷயம். நீங்க தான் சொல்லக்கூடிய இடங்கள்ல இருக்கீங்க.
அந்த பட்ஜெட்டுக்கு கொடுக்குற பணமே நம்ம வரி பணம் தான்.
ஆஹ் கடன் வாங்கியிருக்காங்க. ஏக இப்ப இதை செயல்படுத்துறது கடன் வாங்கணும்.
அதான் கடன் கடன்னா எப்படி சொல்லி எப்படி எப்படி வாங்குது, எப்படி எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம வந்து கேட்குறோம், பணம் கேட்குறோம், வரி எங்களுக்கு இது இவ்வளவு தேவைப்படுது, எங்களுக்கு இவ்வளவு தேவைப்படுது, அந்த பணம் ஏது?
ஆமா, பக்கத்து மாநிலம் நம்ம எப்படி வேணாலும் கடன் கடன் வாங்குறது நிறைய நாம்ஸ் இருக்கு.
அப்ப நம்ம நம்ம கொடுக்குற வரி தானே எல்லாமே.
எப்படி பார்த்தாலும் வரி பணம் தான், நம்ம வரி கட்டுற வரி தான்.
ஆமா,
இதே சாமானிய மக்கள்கிட்ட கூட வரி வாங்குறாங்க, எல்லாத்தையும் டாக்ஸ் இருக்கு. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை குறைக்கும் குறைக்கணும் சொன்னீங்க. அது தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தாங்க. ஏன் பெட்ரோல் டீசல் ரொம்ப ரேட்டு கம்மியா தான் இருக்கு. ஆனா அது வந்து இப்ப
தேர்தல் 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 அறிக்கை தேவையில்ல இந்த இடத்துல. அவங்க தேர்தல் இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுவாங்க. இப்ப இப்ப ஆட்சியில இருக்காங்க, பட்ஜெட் எனக்கு இவ்வளவு பணம் வேணும்னு கேட்டுருக்கோம், அதை பத்தியும் பேசுவோம்.
ஆனா
நம்ம
அதான் இப்பதான் ரெண்டாயிரம் கோடி தான் ஒதுக்கல சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது என்ன அதுக்கு அதான் ஆகுது.
பணம் ஒதுக்கல,
ஏன்னா இப்ப கல்வி மும்மொழி கொள்கை ஏத்துக்கல சொல்லிட்டு
இவங்க கேட்கிற மாதிரி கேட்பாங்களாம், அவங்க கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களாம். இதை நாங்க நம்பணுமா?
அப்படிலாம் கிடையாதுங்க. சில விஷயங்கள் இருக்கு. அது நிறைய அரசியல் ரொம்ப டீப்பா பேசுறதுக்கு அரசியல் வேணும்னா அரசியல் வீடியோ கமெண்ட் பண்ணுங்க, அரசியல் வேணும்னு கேளுங்க, கண்டிப்பா போடுறோம். இப்போதைக்கு இந்த வீடியோ இதோட இது ஆமா சரி, தொடர்ந்து பேசுவோம்.
இது அப்ப அரசியல் வீடியோ இல்லையா?
ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு ஷார்ட் பிட்டா ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்து இனிமே வரக்கூடிய நாட்கள்ல ஒரு ஒரு பட்ஜெட்டையும் தனித்தனியா பேசலாம்னு இருக்கோம்.
இப்போ வந்து ரோட்டுக்கு எவ்வளவு பட்ஜெட் போட்டிருக்காங்க? சாலை சாலை பாதுகாப்பு, சாலை சீரமைப்பு சொல்லி ரோட்டுக்கான பட்ஜெட் போடுவாங்களே, அது எவ்வளவு போட்டிருக்காங்க?
அதாவது ச சாலைகளை பத்தி கேக்குறீங்களா?
ஆமா ஆமா.
நெடுஞ்சாலைத்துறை நெடுஞ்சாலைத்துறைக்கு இருபதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. ஆமா, இருபதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க.
இப்ப அந்த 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 பணத்தை வச்சு இப்ப ரோடு போடுறாங்க தானே?
ஆமா, கண்டிப்பா.
ரோடு போட்டாங்க, போட்ட ரோட வந்து சீரமைக்கிறாங்க.
அந்த
எங்கெங்க பள்ளம் இருக்கோ, எங்கெங்க இது இருக்கோ பண்றாங்க.
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது.
அப்ப எதுக்கு அந்த பட்ஜெட்?
இது எதுக்காக ஒதுவாங்கன்னா அதுக்கு அது எது மட்டும் கிடையாது.
சரி,
புது திட்டங்கள் வர அந்த ஒரு திட்டம் ரோடு போறதுக்கு மட்டும் கிடையாது. அந்த ரோடு சார்ந்த திட்டங்கள் என்னென்ன வருதோ எல்லாத்துக்குமே அந்த பட்ஜெட் ஒதுக்குவாங்க.
ரோடு சார்ந்த திட்டங்கள் என்ன?
ரோடு போடுறது, பராமரிப்பு பணி, புதுசா ரோடு லான்ச் பண்றது, அது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கூடிய அமௌண்ட் தான் அதெல்லாம்.
ஆமா, அதைத்தான் நான் சொன்னேன் நானு. அதைத்தான் நான் சொன்னேன். ரோடு போடுற ரோடு தேவைப்படும், ரோடு சரியில்லைன்னா ரோடு சரி பண்ண தேவைப்படும்.
ரெண்டு சுங்க சாலை போடுவாங்கப்பா,
சுங்க எதுக்குங்க அப்ப எதுக்குங்க அது?
வரி கட்டணும் இல்லைங்க. ஏங்க, ஆனா ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கங்க, சம்பாதிக்கிற காசுல முக்கால்வாசி வரியாவே போயிடுதுங்க உண்மையா. அதாவது கவர்மெண்ட் வேலை செய்யறவங்களுக்கு தெரியாது, எங்களை மாதிரி பிசினஸ் செக்டர்ல இருக்கவங்களுக்கு அதோட வலி என்னன்றது தெரியும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, சம்பாதிக்கிற காசுல ஏறக்குறைய பாதிக்கு பாதி கவர்மெண்ட் வரியாவே எடுத்துட்டு போயிடுறாங்க. அதான் எங்களுக்கு என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, பேசாம சம்பளத்தை நீங்க எடுத்துங்க, வரியை மட்டும் நாங்க எடுக்கலாம்னு யோசிக்கிறோம்.
இது கொஞ்சம் பழைய டைலாக் தான். ஆனா ஆனால் என்னன்னா, நீ வாங்குற வரிக்கு அது தரமா இருக்கணும்.
ஆனா நல்லா இருக்கு.
இப்ப போக்குவரத்து துறை வண்டி, அரசு வாகனங்கள், இயந்திரங்கள், இதுக்கெல்லாம் ஒரு பட்ஜெட் ஒதுக்கி இருப்பாங்கல்ல,
ஆமாமா, போக்குவரத்து துறைன்னு சொல்லிட்டு தனி பட்ஜெட் இருக்குல்ல. இல்ல பட்ஜெட்னாலே இப்ப பட்ஜெட்னா என்ன நினைக்கிறீங்க நீங்க? நம்ம ஃபேமிலியில எந்த அளவுக்கு செலவு இந்த வருஷத்துக்கு செலவு செலவு பண்ண போறோம் அப்படின்றத ஒரு கூட்டமைப்பா ஒரு ஒரு கன்சிடர் பண்ணி குழுக்கள் மூலியம் போடுறதுதான்.
அதுல போட்டிருக்கா
இதுல போட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. எதுக்கு? போக்குவரத்துக்கு.
போக்குவரத்துக்கு.
ஆமா. இதுல என்ன
புது பஸ் வந்து எவ்வளவு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, பழைய பஸ் எவ்வளவு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, பழைய பஸ் எத்தனை நிப்பாட்டி இருக்காங்க, எத்தனை மின்சார பஸ் வந்திருக்குது,
ஆஹ் இதுல இதெல்லாம் இது எல்லாமே தெளிவா சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் உண்டு.
இது எல்லாமே தெளிவா நியூஸ் சொல்லிட்டாங்க. இதை நம்ம சொல்லணும்ன்ற அவசியமே இல்லை. ஆனா இருந்தாலும் நம்ம பேசி சொல்லுவோம். எலக்ட்ரிக், ஆமா எலக்ட்ரிக்,
வரவேற்கத்தக்கது. மாற்றுத்திறனாளிகள் போற மாதிரி பஸ் வடிவ வடிவமைப்பு பண்ணுங்க.
ஆமா வந்து பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க சொல்ற விஷயம் எல்லாமே பண்ணிருக்காங்க.
அதை விட மாற்றுத்திறனாளிகள் வடிவமைப்பு பண்றதை விட அந்த மாற்றுத்திறனாளிகள் அவங்க முதல்ல பஸ்ல ஏற்றத்துக்கு அனுமதி கொடுங்க. இப்ப ஓவராலா பட்ஜெட் இது வந்து என்னன்னா, நம்ம தமிழகம் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி பட்ஜெட் தமிழ்நாடு கேக்குது, மத்திய மத்தியில இருக்கவங்களே கேக்குது அப்படின்னா அவங்க நம்மளுக்கு பணம் தருவாங்க. அந்த காசை வச்சுதான் நம்ம தமிழக அரசு இது இயங்குதா இயங்குமா?
ஒவ்வொரு
ஏன்னா நம்ம வரி வந்து மத்திய அரசுக்கு தான் கட்டுறோம் இல்ல. ஏன்னா இப்ப ஒட்டுமொத்தமா இந்தியா தானே வரி போகுது, ஜிஎஸ்டில தானே போகுது.
ரெண்டு வரி இருக்கு. ஜிஎஸ்டி ரெண்டா பிரிக்கணும். சி ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டி சொல்லிட்டு போட்டுருவாங்க பாத்துங்க. இவங்களுக்கு கிட்ட சதவீதம் பாதி சம சம பங்கா வரி கட்டிட்டு இருக்கோம்.
ஆஹ் ஓ ஓகே ஓகே.
நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. சில விஷயங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் தான் வரி போகும்.
அப்ப ரெண்டு வரியில அப்ப எவ்வளவோ பண்ணலாமாச்சே.
சில விஷயங்களுக்கு சில விஷயங்களுக்கு இவங்களுக்கு போகும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், பெட்ரோல் எடுத்துக்கலாம். பெட்ரோல்ல பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி இது பண்ணல. ஆனா தமிழ் கவர்மெண்ட் indian government வரி வரி போடுது, தமிழ்நாடு கவர்மெண்ட் வரி போடுது. இப்ப இவங்க நினைச்ச தமிழ்நாடு கவர்மெண்ட் நினைச்சா இந்த வரி வரி சலுகை கொஞ்சம் கொடுத்து இது பண்ணலாம். அவங்களால கொடுக்க முடியல. என்ன காரணம் கேட்டீங்கன்னா பட்ஜெட் பத்தல. அதாவது இப்ப நீங்க பட்ஜெட் மட்டும் போட்டுட்டீங்க, ஒரு ரூபாய் செலவாகும்னு சொல்லிட்டீங்க, அது எந்த அளவுக்கு சாத்தியன்றது நிறைய கேள்விகள், நிறைய பேர் நம்ம கேள்விகளே ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா இவ்வளவு ரூபாய் கடன் அவ்வளவு சொல்றாங்க. அந்த அளவுக்கு டீப்பா நமக்கு தேவையில்லை. நம்ம சாமானிய மக்களுக்கு புரியுற மாதிரி வீடியோ போட்டுருக்கோம், புள்ளி வர வீடியோ எல்லாம் போட தேவையில்லை. ஆஹ் அதுல வந்து எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியுன்றதுக்கு ஒரு மானிட்டரி டீம் அமைச்சு இந்த ரூபாய் இவ்வளவு ரூபாய் செயல்படுத்திருக்கோன்றதை நம்ம மக்கள்கிட்ட அவங்க தெரிவிக்கணும்னு ஆசைப்படுறோம். புரியுதா உங்களுக்கு?
சரியான பாயிண்ட்.
அது இப்ப எங்க எங்கள் கல்வித்தொகை இவ்வளவு ஒதுக்குனாங்க, எங்களுக்கு இவ்வளவு ரூபாய் செலவாயிருக்கு. இது வந்து நாங்க ஒரு ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டு வாங்கணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. நீங்களே தெரியப்படுத்த நாங்க எதிர்பார்க்கிறோம் ஒரு ஒரு மக்களுக்கும்.
பிரஸ்லயும் மீடியாலையும் அவங்க ஆட்சி ஆட்டுறவங்க அவங்க ஒரு சேனல் வச்சிருக்காங்களே, அதுல தெரிவிக்கணும் மக்கள்கிட்ட.
ஆமா. ஆமா, இதுக்கு ஒரு ரூபாய் செலவாயிருக்குங்க, இந்த பட்ஜெட் இவ்வளவு ரூபாய் போட்டோம், ஆனா எங்களுக்கு ஒரு ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்றது சாமானிய மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் சார்.
இதுல அதுல மீதி ஒரு பட்ஜெட் மீந்து இருக்குது.
நீங்க இதை நீங்க செயல்படுத்தினாலே உங்க வந்து நீங்க நீங்க எந்த நீங்க இல்ல சார், எந்த கவர்மெண்டாலும் சரிதான், இதை கண்டிப்பா அடுத்த வரக்கூடிய கவர்மெண்ட் செயல்படுத்த நாங்க ஆசைப்படுறோம். இது மக்கள் சார்பாகவும் இருக்குன்னா அப்பதான் மக்களுக்கு தெரியும்.
இந்த கவர்மெண்ட் செயல்படுத்தக்கூடிய கவர்மெண்ட். ஏன்னா அது ஒரு பழமையான கவர்மெண்ட். இது எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது எப்படி கையாளுன்னு தெரிஞ்சிருக்கும்.
நிச்சயமா புதுசு புதுசா நிறைய பேர் அரசியல் அரசியல் வராங்க, அதெல்லாம் அடுத்த கட்டம். ஆனா இவங்க வந்து ரொம்ப வருஷமா அரசியல் இருந்து அந்த அனுபவம், அரசியல் அனுபவம் நிறைய இருக்கு.
அரசியல் போய் எல்லாருக்குமே இருக்குது. எல்லாம் எல்லாருக்குமே பெரிய பெரிய ஆளு.
அதாவது நீங்க நினைச்சா, அதாவது கவர்மெண்ட் இப்ப இருக்க கவர்மெண்ட் நினைச்சு என்ன வேணாலும் செயல்படுத்தலாம். இதை மக்கள் டிரான்ஸ்பரண்டா கொஞ்சம் ஆக்குங்க. இவ்வளவு ரூபாய் செலவாகுதா, அந்த ஒரு ரூபாய் செலவுக்கான விஷயத்த பட்ஜெட்ல நீங்க தெரிவிக்கலாம்.
அது மக்களுக்கு நல்லது இல்லையோ, நடத்துற அரசு அரசாங்கத்துக்கும் அது நல்லது.
எங்களுக்கு இவ்வளவு. ஆமா
ஏன்னா இவங்க எப்படி நடத்துறாங்க பாருன்னு சொல்லி அது இன்ஸ்பயர் தான் ஆகும்.
சார், டிரான்ஸ்பரன்சி இருந்தா உங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மக்களா பார்த்து நீங்க எதுவுமே ப்ரமோஷன் பண்ண அவசியமே கிடையாது. நீங்க இந்த டிரான்ஸ்பரன்சி பெரிய ப்ரமோஷன் சார். இந்த மாதிரி ஆட்சி பண்ண முடியாது சொல்ல உண்மையா திருநங்கைகள்லாம் நிறைய ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க. உண்மையா அங்கீகரிக்கத்தக்க விஷயம், இதெல்லாம் அங்கீகரிச்சுதான் ஆகணும். ஆனா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் ஏற்படுத்துங்க சார். அதான் நம்ம நான் கேட்கிற விஷயம் அதுதான். ஏன்னா இளைஞர் நிறைய பேர் வேலை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. இப்ப மகளிருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம், ஆனா திமுகவோட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு சில சலுகைகள் கொஞ்சம் குறைக்கிற மாதிரி தாங்க தெரியுது. எனக்கு என்னமோ என்னோட அது எனக்கு என்னமோ என்னோட இல்ல இல்ல இருக்கட்டும், எனக்கு என்னோட தனிப்பட்ட விருப்பம் வச்சுக்கலாம்.
அந்த தப்பே போறீங்க நமக்கு அது பாவம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னு வச்சுக்கலாம், இப்ப இப்ப மகளிருக்கு ஒரு ரூபாய் வந்து கடன் உதவி கொடுக்கணும்னு சொல்றீங்கல்ல, அதே மாதிரி ஆண்களுக்கு ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம்ல. இதை நம்ம
இப்ப இது வரைக்கும் உங்களுக்கு பட்ஜெட்ல, தமிழக பட்ஜெட்ல ஏதாவது ஒரு உங்களுக்கு சரியா இருக்கா இது பட்ஜெட்? இவங்க போட்டு கரெக்டா இல்ல வந்து இவங்க எதுக்காக போட்டுருக்காங்க, அது கரெக்டா நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்க பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்களுக்கு நாங்க பேச இது தவறு, இது ரைட் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க.
ஃபைனலா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், அதை சொல்லிக்க ஆசைப்படுறேன். கண்டிப்பா இந்த பட்ஜெட் நிறைவேற்றுங்க தயவு செஞ்சு, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், எல்லாருக்கும் இது கிடைக்கும்.
ஆமா,
அதே மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி இந்த விஷயங்களை கொஞ்சம் நாங்க சொன்னதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்துற மாதிரி டிரான்ஸ்பரன்சியா பண்ணா ரொம்ப சந்தோஷம். அதோட மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. வேலை வாய்ப்புகளை தயவு செஞ்சு ஏற்படுத்துங்க சார். வேலை வாய்ப்புகளை விஷயங்களை கொஞ்சம் அதிகரிங்க. ஆனா இளைஞர்கள் நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாங்க கண் கூட பார்த்துட்டு இருக்கோம்.
கவலைப்படாதீங்க, ஆட்சி முடிய போது கன்ஃபார்ம் உங்களுக்கு வேலை உண்டு.
ஏதாவது ஏதாவது கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயத்துல வந்து ஒரு நல்ல துறையில வேலை கொடுத்தாங்கன்னா சந்தோஷம் தான். முக்கியமா சீனியாரிட்டி பேஸ்லயும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. அதாவது சில படிக்க முடியாத ஆட்கள்லாம் இருப்பாங்களே, நாங்க சொல்ற ஆரம்பத்தை சொல்ற விஷயத்தை மாத்தி வச்சிருந்தான்னு சொன்னா, சில படிக்காத படிச்சவங்க படிச்சு பாஸ் பண்ணீங்க நாற்பதாயிரம் காலேஜ் சொல்றீங்க, எப்படிங்க எக்ஸாம் வச்சு நிரப்புவாங்க. இப்ப படிச்சவங்க எல்லாம் வேலைக்கு போடுவாங்க சார். படிக்காதவங்க ஏழ்மையா இருக்கவங்களும் கவர்மெண்ட் வேலை மேல ஆசை இருக்கும். அவங்களுமே ஆட்களுக்கு இப்போ உதாரணம் தூய்மை பணியாளர்கள்லாம் இருக்காங்களே, தூய்மை பணியாளர்கள்லாம் இப்போ டெம்பரரி ஜாப் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் ஜாப் நிரந்தரம் பண்ணலாம்.
ஆமா, அது சரியான சரியான
இதெல்லாம் நல்ல விஷயம். அவங்க முன்னேறினாங்கன்னா அவங்க மூலியமா அவங்க ஃபேமிலி டெவலப் ஆகும். சரி, நாங்கள் இதோட டாபிக் முடிச்சுக்கிறோம். நான் மேல் கூட த மே மேலும் நாங்கள் இந்த மாதிரி சம்மந்தமான விஷயங்கள் பேசணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸ் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கூட காத்திருக்கோம். இது நான் நான் பிரேம்நாத்.
ஆகாஷ்.
என்றும்
மறக்காம சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க.
சார் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.
ஓகே, லைக் பண்ணிடுங்க. கமாண்டு உங்களுக்கு சரியான கமெண்ட் தெரிவிச்சிருங்க, தவறுனா தெரிவிங்க.
கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க.
கேட்டு
இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் போய் சே சேருன்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம். இது உங்கள் collarmic cmchannel.
நன் நன்றி.